நீங்கள் எப்பொழுதாவது முக்கியமான பொருளை இழந்த அனுபவம் உண்டா? ஒரு சாவி, ஒரு நகை அல்லது மிகவும் அன்பான செல்லப்பிராணி. அதைத் தேடும்போது உங்கள் மனம் எப்படி இருந்தது? இயேசு சொன்னார், ஒரு மேய்ப்பரிடம் 100 ஆடுகள் இருந்தது. அவன் அவற்றை பசுமை நிலத்தில் மேய்த்தான். ஆனால் ஒரு நாள் ஒரு ஆடு கூட்டத்திலிருந்து விலகி மலைகளின் பக்கத்தில் தொலைந்துவிட்டது. 99 ஆடுகள் பாதுகாப்பாக இருந்தும் மேய்ப்பன் காணாமல் போன அந்த ஒரு ஆட்டைத் தேடி கிளம்பினார். மலை மேடுகள், காட்டுப்பாதைகள் எல்லாம் தேடி அந்த ஆட்டை கண்டுபிடித்தார். இறுதியில் காணாமல் போன அந்த ஆட்டை கண்டுபிடித்தவுடன் அதை தன் தோளில் சுமந்து மகிழ்ச்சியோடு திரும்பினார். அந்த காணாமல் போன ஆடு நீங்களும் நானும் தான். இறைவனுடைய பார்வையில் ஒவ்வொருவரும் விலைமதிப்பற்றவர்கள். இயேசு மேலும் சொன்னார், அதுபோலவே மனம் மாறத் தேவையில்லாத 99 நேர்மையாளர்களைக் குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியைக் குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த உவமை நமக்கு சொல்லுவது இறைவனுடைய அன்பு எப்போதும் தேடி வரும் அன்பு என்ற உண்மையை. அடுத்த எபிசோடில் நாம் தவறிய காசு பற்றிய உவமையை பார்க்கப் போகிறோம். இறைவன் நம்மை எவ்வளவு மதிப்பாக கருதுகிறார் என்பதை அறிய நீங்கள் தயாரா? நமது சேனலோடு இணைந்திருங்கள் இயேசுவின் அடுத்த உவமைக்காக.